ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. நீதிமானை ஒரு நாளும் நீங்கள் பகைக்க வேண்டாம். உங்களை பகைக்கிறவர்களுக்கு எதிராக நீங்கள் எழும்பவும் வேண்டாம். தேவன் சகலத்தையும் பார்த்து கொள்ளுவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். ஆம் பிரியமானவர்களே, கடின இருதயம் நல்லதல்ல. தன்னை இருதயத்தை கடினப்படுத்துகிறவன் எவனோ அவன் தீங்கில் விழுவான். கேட்ட வசனம் அப்படித்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிற மனுஷன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் என்று இதே நீதிமொழிகள் புத்தகத்தில் வேறொரு இடத்துல வாசிக்கிறோம். கடின இருதயம். ஆண்டவரிடத்துல நவமான இருதயத்தை கேளுங்கள். கடின இருதயம் என்றால் என்ன? உண்மையாய் சொல்லப்போனால் உணர்த்தப்பட்டும் திருந்தாமல் வாழ்கிறவன் கடின இருதயத்தை உடையவன். பல நேரங்களில் ஏன் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தில் கூட அநேகர் தினந்தோறும் சத்தியத்தை கேட்டாலும் அதை கேட்டு தங்கள் வாழ்க்கையில் கொண்டு வராமல் அப்பியாசப்படுத்தாமல் தங்கள் மனம் போன போக்கிலே வாழ்கிறார்கள் என்றால் அதுதான் கடின இருதயத்தின் அடையாளம். உங்களுக்கு அப்படிப்பட்ட இருதயம் இருக்கிறதா என்று உங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து விடுங்கள். இந்த கடின இருதயத்தை என்னை விட்டு அகற்றும் ஆண்டவரே. சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி எழுதுகிறார். தேவனிடத்தில் ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். ஆண்டவரே, என் இருதயத்தை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்று சொல்லி கேட்கிறார். கடின இருதயம் நிச்சயமாக நமக்கு நன்மையை கொடுக்காது. அது தீங்கிலே கொண்டு போய் நம்மை விட்டுவிடும். உணர்த்தப்படும் பொழுது உணர்ந்து மனம் திரும்புவதுதான் நல்ல தேவ பிள்ளைக்கு அழகு. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? சத்தியம் உங்களை உணர்த்தினால் அதை வெறுமனே கேட்டு கடந்து செல்லுவீர்களானால் உங்களுக்குள்ளே இருக்கிறது கடின இருதயம். இருதய கடினம் நிச்சயமாய் தீங்கிலே விழுவதற்கு வழி உண்டாக்கிவிடும். சவுல் என்கிற ராஜா தாவீது என்கிற தேவ மனுஷனுக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டே இருந்தான். பல முறை தாவீதை அவன் தொடருவது, அவனுக்கு தீங்கிழைப்பது நல்லதல்ல என்று தேவன் உணர்த்தினார். ஒரு இடத்தில் தாவீதை பார்த்து சவுல் இப்படி சொல்லுகிறான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்கிறேன், என்னை பார்க்கிலும் நீ நீதிமான் என்று சொன்னான். ஆனாலும் கூட தொடர்ந்து அந்த தவறை செய்து கொண்டே இருந்தான். உணர்த்தப்பட்டும் திரும்ப திரும்ப அந்த தவறை செய்யும் பொழுது அவன் இருதயம் கடினப்பட்டு போய் கடைசியில் நன்மையானதை அல்ல தீமையே அவன் பெற்றுக்கொண்டான். யூதாசை பாருங்கள், இயேசுவோடு கூட தான் இருந்தான், கடின இருதயம் இருந்தது. ஆண்டவர் அவன் காட்டிக் கொடுக்க போகிற காரியத்தை அவனுக்கு உணர்த்தியும் கூட அவன் தொடர்ந்து அந்த காரியத்தை செய்வதற்கு தீவிரப்பட்டு போய் இயேசுவை காட்டி கொடுத்தான். வெறும் 30 வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டி கொடுத்தான். முடிவென்ன என்று நாம் அறிந்திருக்கிறோம். பார்வோனின் இருதயம் கடினப்பட்ட போது அது அவன் அழிவதற்கே ஏதுவாக அமைந்தது. உங்கள் இருதயம் எப்படி இருக்கிறது? கடின இருதயம் வேண்டாம் பிரியமானவர்களே. நவமான சதையான இருதயத்தை கேளுங்கள். உணர்த்தப்படும் பொழுது உணர்ந்து மனம் திரும்புகிற இருதயத்தை கேளுங்கள். வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தைகள் உங்களுக்கு கடந்து வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல பக்குவப்பட்ட இருதயத்தை கேளுங்கள். அது உங்களுக்கு நன்மையை கொண்டு வரும். ஆம் பிரியமானவர்களே, இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள். இருதயத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அதன்படி நடவுங்கள். ஆம், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவன் தீங்கில் விழுவான். செபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு நாளும் எங்கள் இருதயம் கடினப்பட்டு போகாதபடிக்கு நித்தமும் கேட்கிற உம்முடைய சத்தியத்திற்கு செவி சாய்த்து அதன் வழியில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். நவமான இருதயத்தை எங்களுக்கு தந்தருளும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்துவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இருதய கடினம் வேண்டாமே.